ஹலோ கைஸ், நம்ம சிங்கப்பெண்ணே சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா இந்த ஒரு சமயத்தில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம இந்த ஆனந்தி வந்து என்ன பண்ணாங்க, நம்ம அன்பு வந்து கல்யாணம் பண்ணியோன்னு சொல்லிட்டு நாம் எல்லாருமே வந்து பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போதான் வந்து பார்த்தோன்னாக்கா இவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து பார்த்தோன்னாக்கா வார்டனை நம்பி வந்து பார்த்தா நம்ம மகேஷும் வீட்டை விட்டு கிளம்பி வந்துருப்பாங்க, அவங்க தான் என் அம்மான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கோபமாக வந்து பட்டிருப்பாங்க. முக்கியமாக இந்த சமயத்தில் என்ன ஆக போகுதுனாக்கா எல்லாமே ஒரு நல்லதுக்கு தான் கூட வந்து சொல்லலாம். இப்போ ஆனந்தியை நம்ம அன்பு கல்யாணம் பண்ணிப்பாங்களா இல்லை நம்ம மகேஷ் கல்யாணம் பண்ணிப்பாங்களா அப்படின்னு யார் வந்து கெஸ் பண்ணிருக்கீங்களோ மறக்காம அவங்க மட்டும் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணிருங்க. முக்கியமாக இந்த டைம்ல என்ன ஆக போகுதுன்னாக்கா நம்ம மகேஷும் வந்து பார்த்தோன்னா வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம ஆனந்தியை பத்தி எல்லா உண்மையும் நம்ம அன்புக்கும் வந்து தெரிய வரப்போகுது கல்யாணத்துக்கு முன்னாடியே. ஏன்னு வந்து பார்த்தா அவங்களும் உருகி உருகி லவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு சமயத்துல ஒரு சின்ன டவுட்டு தான் வந்து பார்த்தோன்னாக்கா அங்க கிளப்ப போறோம். யாரு இந்த மித்ரா பண்ண ஒரு சின்ன காரியம், அது மட்டும் தான் வந்து பார்த்தோன்னாக்கா இப்ப பெரிய பூகம்பமே வந்து பார்த்தோன்னாக்கா வெடிக்க போகுது. இந்த மகேஷ் வந்து பார்த்தா இந்த சமயத்துல என்ன இப்போ வந்து அவனை வந்து நாம கல்யாணம் பண்ணிக்கணும், அந்த மொத்த சொத்தும் வந்து நாம அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பார்த்தா பாடுபட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னாக்கா இந்த சுயம்பு நாமளும் வந்து பார்த்தோன்னாக்கா ஆனந்தே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வந்து பார்த்தா எல்லாமே பக்காவா பிளான் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கல்யாணத்தையும் நிறுத்தணும், அது மட்டும் இல்லாம ஆனந்த் கல்யாணமும் நடக்கணும். யார் கூட? அந்த சுயம்பு கூட அன்பு வந்து பார்த்தோன்னாக்கா இந்த கோகிலா வந்து கல்யாணம் பண்ணிக்கணும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னாக்கா இந்த மகேஷை நாம தான் கல்யாணம் பண்ணின்னு சொல்லிட்டு யாரு பிளான்னா எல்லாமே இந்த மித்ராவோட பிளானா தான் வந்து போயிட்டு இருக்கு. இந்த சமயத்துல நம்ம வார்டன் வந்து பார்த்தோன்னாக்கா இந்த உண்மையை, அதாவது ஆதாரத்தை காட்டி நம்ம எப்படியாச்சும் வந்து பார்த்தோன்னாக்கா ஆனந்தியை வந்து நம்ம மகேஷ் கல்யாணம் பண்ணி கொடுத்தலான்ட்டு அவங்க ஒரு பக்கம் பிளான் போட்டுருக்காங்க. ஆனா யார் பிளான் போட்டாலே அங்க நடக்க போறது என்னன்னாக்கா நம்ம அன்புக்குமே வந்து இந்த டைம்ல ஒரு உண்மை வந்து தெரிய வந்தது. என்னன்னா இப்ப இந்த சமயத்துல நம்ம ஆனந்தி நம்ம கூட தான் வந்து இருக்கா, ஆனா இந்த ஒரு விஷயம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப மகேஷ் கையில போயிட்டு மகேஷ் சார் மகேஷ் சார்னு சொல்லிட்டு இவ எதுக்காக ஊருகிறா என்ன ஏது அப்படின்லாம் வந்து பார்க்கும்போதுதான் இந்த ஆனந்தி வந்து பார்த்தோன்னாக்கா அந்த ஆஃபீஸ்லயுமே சரி அங்க நம்ம மகேஷை கட்டி பிடிச்சிட்டு நின்னுருந்த ஒரு போட்டோ எப்படியோ வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம அன்பு கண்ணுக்கு வந்து தெரிஞ்சிருது. அதை பார்த்து நம்ம அன்பு என்ன பண்றாங்கன்னா, எதுக்குடி இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்கேன், நான் வந்து உன்னை உயிருக்கு உயிரா வந்து நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா நீ இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு விஷயத்த பண்ணி வச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்குமே ரொம்பவே கோவப்பட்டிருப்பாரு நம்ம அன்பு. அது மட்டும் இல்லைங்க, நான் வந்து என்னோட பொண்டாட்டியவே உன்னை நினைச்சிட்டேன், ஆனா நீ இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்க, இதுக்கு என்ன பதில் சொல்ல போற ஆனந்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கவும் நம்ம ஆனந்தி என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு தெரியாம வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த சமயத்துல நம்ம ஆனந்தி பண்ணி இருக்கிறது ரொம்ப பெரிய தப்பு தான். ஏன்னா இங்கேயும் லவ் பண்ணிட்டு அங்கேயும் வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம மகேஷ் கையில பேசிட்டு இருந்தது. இப்போ மொத்தமா டோட்டலா வந்து நம்ம ஆனந்தி தெரிஞ்சுதான் இருக்காங்க. ஆனா இருந்தாலும் அவங்க மேல குறை வந்து இப்ப வந்துருச்சு. இப்ப இதை வந்து பார்த்தோன்னாக்கா மன்னிச்சு ஏத்து நம்ம அன்பு வந்து இதுக்கே இவ்வளோ பேசுறாருன்னா, ஆனா நம்ம ஆனந்தி கர்ப்பமா இருக்குன்ற ஒரு விஷயம் தெரிஞ்சா என்ன பண்ண போறேன்னு தெரியல. நீங்க என்ன சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி வீடியோக்கள் லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.